இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினமும் வரக்கூடிய செய்தித்தாள்களாக இருந்தாலும் அல்லது இணையதளங்களில் வரக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் தொலைக்காட்சியிலே சில நேரங்களிலே இந்த செய்திகளை எல்லாம் நாம் பார்த்திருப்போம். வேலை வாய்ப்பு தகவல், அந்த வேலை வாய்ப்பு தகவல் அது செய்தித்தாள்கள் அல்லது இணையதளங்கள் அல்லது தொலைக்காட்சி செய்திகளிலே அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கின்ற பொழுது இந்த வேலையை உங்களுக்கு சொந்தமாக வேண்டும் என்றால், இந்த வேலையிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்றால் அதிலே நல்ல போல்டு லெட்டர்ஸ் தகுதிகள், என்னென்ன தகுதிகள், இந்த படிப்பை நீங்கள் முடித்திருக்க வேண்டும், முடித்த நீங்கள் பணி அனுபவம் இத்தனை ஆண்டுகள் நீங்கள் பெற்றிருக்க வேண்டும், அல்லது உங்களது இருப்பிடம் இந்த கம்பெனி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து இத்தனை கிலோமீட்டர் தொலைவில் இருக்க வேண்டும், உங்களது உடல் தகுதிகள் இப்படி இருக்க வேண்டும். இவையெல்லாம் அந்த வேலை உங்களுக்கு வேண்டும் என்றால் இந்த தகுதிகளை நீங்கள் நிறைவு செய்தால் ஒழிய உங்களுக்கு அந்த பணி வேலைவாய்ப்பு கிடைக்காது. ஆசிரியர் பணி செய்ய வேண்டும், அதற்கென்று தகுதிகள் கல்வி இருக்கிறது. இராணுவத்திலே பணியாற்ற வேண்டும், அதற்கென்று கல்வி தகுதி, உடல் தகுதி, மன தகுதி, பார்வை தகுதி அவையும் அதற்கு தேவை. இவையெல்லாம் இருந்தால் ஒழிய நீ இராணுவத்திலே பணியாற்ற முடியாது. குருக்கள் எங்களுக்கான தகுதிகள் பதினான்கு ஆண்டுகள் படிப்பு. இந்த பதினான்கு ஆண்டுகளிலே எங்களது தகுதி, அதற்கென்று சில தகுதிகள் வரைமுறைகள் எல்லாம் இருக்கிறது. இவையெல்லாம் இந்த பதினான்கு ஆண்டுகளை கடந்தால் ஒழிய, அந்த தகுதிகளை நிறைவு செய்தால் ஒழிய ஒரு குருவானவர் அபிஷேகம் செய்யப்படுகின்றார். அதே போல அருட்சகோதரர்கள் அதுக்கென்று சில தகுதிகள் வரைமுறைகள் இருக்கிறது. அப்ப உலகத்திலே எந்த பணிவை பணியை தெரிவு செய்தாலும் அதற்கென்று தகுதிகள், வரைமுறைகள் அல்லது உடல் தகுதிகள் இவற்றையெல்லாம் நிறைவு செய்தால் ஒழிய அந்த பணியிலே நாம் அமர்த்தப்படுவோம், இல்லை என்றால் இல்லை. ஆனால் உலகத்திலே ஒரே ஒரு நிலை, அதற்கு கல்வி அறிவு தேவையில்லை, அல்லது அதற்கென்று தகுதிகள் வரைமுறைகள் தேவையில்லை. உலகத்திலே ஒரே ஒரு உன்னதமான ஒரு நிலை என்னவென்றால் புனித நிலை.
அல்லது புனிதர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நிலை. நீங்கள் எந்த கல்லூரியிலே பள்ளியிலே படித்தீர்கள், உங்கள் பெயருக்கு பின்பாக எத்தனை டிகிரி இருக்கிறது அல்லது படித்த பட்ட படிப்பு இருக்கிறது, தேவையில்லை. அல்லது நீங்கள் எந்த அந்தஸ்திலே இருந்தீர்கள், தேவையில்லை. ஒரே ஒரு அந்தஸ்து, இறைவனுக்கு ஏற்ற விதத்திலே எனது வாழ்வு எளிமையாக அமைந்தாலே நான் ஒரு புனிதன். அப்போ ஒரு மனிதன் புனிதராக மாற வேண்டும் என்றால், புனித நிலைக்கு நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்றால், சில நேரங்களிலே பெயரிடப்பட்ட புனிதர்கள், பெயரிடப்படாத எத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புனிதர்கள் இருக்கின்றார்கள். அப்ப பார்க்கின்ற பொழுது நான் ஒரு உன்னத ஒரு நிலையை அடைய வேண்டும் என்றால், அல்லது ஒரு புனிதர் என்ற ஒரு நிலையை நான் அடைய வேண்டும் என்றால், இந்த உலகம் எதிர்பார்க்கக்கூடிய தகுதிகள் எவையும் எனக்கு தேவையில்லை. இந்த உலகம் எதிர்பார்க்கக்கூடிய தகுதிகள் அனைத்தும் கல்வி அறிவு சம்பந்தப்பட்டது, உடல் சம்பந்தப்பட்டது, சில வரைமுறைகளை சம்பந்தப்பட்டது. இவையெல்லாம் இந்த உலகத்தினுடைய பார்வை. ஆனால் நான் ஒரு புனித நிலைக்கு நான் உயர்த்தப்பட வேண்டும் என்றால், அல்லது புனிதமான ஒரு நிலையிலே நான் நிற்க வேண்டும் என்றால், எனக்கு தேவை இறைவனுடைய அருள், அவற்றை பெற்று எனது வாழ்க்கை நிலை. விவிலியத்திலே பார்க்கின்றோம், நிறைய இடங்களிலே இறைமகன் இயேசு தனது நாவினால், வார்த்தையினால் அல்லது உரையாடலினால் நிறைய நபரை புகழ்ந்திருப்பார். குறிப்பாக இந்த நூற்று தலைவன், அவன் இயேசுவை தனது வீட்டுக்கு அழைக்கின்றான், உடல்நலம் இல்லாத தனது பணியாளன் அல்லது தன் மகனை குணப்படுத்த. அப்ப இயேசு வந்து கொண்டிருக்கின்றார். அந்த நூற்று தலைவன் ஒரு நபரை அனுப்புகின்றான். அனுப்பி, இயேசுவே, நீர் எனது இல்லத்தில் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்ற ஒரு மனுஷன், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் ஊழியன் குணமடை. இயேசு என்ன செய்தார்? அந்த நூற்றுவ தலைவனுடைய விசுவாசத்தை புகழ்ந்தார் அனைத்து மக்களுக்கு முன்பாக. ஏனென்றால் அவன் ஒரு யூதன் அல்ல, அல்லது இஸ்ராயல் குலத்தை சார்ந்தவன் அல்ல, அவன் ஒரு புற இனத்து மனிதன். ஆனால் அந்த புற இனத்து மனிதனாக இருந்தாலும் இதோ மீட்பராகிய மெசியாவாகிய கடவுளுடைய மகனாகிய என் மீதும் என் வார்த்தையின் மீதும் அவன் நம்பிக்கை வைத்திருந்தான். அவன் சொன்ன வார்த்தை பாருங்க, ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் அடியெடுத்து வைக்க, உமது பாதம் எனது வீட்டிலே அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்ற ஒரு மனுஷன். மக்கள் மத்தியில் வேண்டுமானாலும் நான் நூற்றுவ தலைவன், மிகப்பெரிய அந்தஸ்து மிக்கவன், எனக்கு கீழ் நூறு வீரர்கள் இருக்கின்றார்கள். நான் ஒருவனை பார்த்து போ என்றால் போ, வா என்றால் வருவான். இத்தனை அதிகாரிகள் கொண்ட ஒரு மனிதனாக நான் இருந்தாலும் உமக்கு முன்பாக நான் ஒரு சாதாரண மனிதன், நிற்க தகுதியற்ற ஒரு மனுஷன்.
உமது புனிதமான பாதம் எனது வீட்டிலே அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்ற நிலையில் இருக்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும் இயேசுவே, அந்த வார்த்தை போதும் எனக்கு, எனது ஊழியன் குணமடைவான் அல்லது மகன் குணமடைவான். அப்ப இயேசு அந்த நூற்று தலைவனை புகழ்கின்றார். அவன் யார்? அவன் புனிதன். இயேசுவின் பார்வையிலே ஒரு புனிதன். மிகப்பெரிய செயல்களை எல்லாம் செய்யவில்லை, அதிகாரம் இருந்தது, அவனுக்கு கீழ் பணியாற்றக்கூடிய நூறு வீரர்கள் இருந்த எல்லாம் இருந்தது. ஆனால் அவற்றை விட உயர்ந்த நிலையிலே எவற்றை இயேசு பார்த்தார்? இயேசுவாகிய தன் மீது அவன் வைத்திருந்த நம்பிக்கை, தனது வார்த்தையின் மீது வைத்த நம்பிக்கை. இயேசு வீட்டுக்கு வர தேவையில்ல, ஒற்றை வார்த்தை கூறினாலே போதும், எனது ஊழியன் குணமடைவான். அப்ப இயேசுவின் பார்வையிலே அவன் நல்லவனாக விசுவாசமிக்கவனாக இருக்கின்றான். அவன் யார்? இயேசு ஒரு புனிதன். மக்களுக்கெல்லாம் ஒரு உயர்ந்த நிலையிலே இயேசு அவனை வைக்கின்றார். அடுத்ததாக இந்த கனானிய பெண் தன் மகளுக்காக வேண்டுகின்றார். இயேசுவே, என் மகளை நீர் குணப்படுத்தும். இயேசு சொல்றார், நாய்களுக்கு கொடுக்கக்கூடிய, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவை எடுத்து நாய்களுக்கு போடுவார்களா? போட மாட்டாங்க. மீதி சிந்தினது தான் கீழே சாப்பிடும். ஆண்டவரே, அது கிடைத்தால் போதும். அப்ப நாயினுடைய நிலையில் நான் இருந்தாலும் ஆண்டவரே, உம்மிடமிருந்து அருள் வரங்கள் பெற்று என் குழந்தை குணமாக ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதுவே போதும் ஆண்டவரே. அந்த கனானிய தாயை இயேசு புகழ்கின்றார். அடுத்து பார்க்கின்றோம், இயேசு இந்த கல்வாரி மலையிலே இறுதியிலே அந்த உயிர் விடுவதற்கு முன்பாக இரண்டு கள்வர்கள். அப்ப ஒரு கள்வன் சொல்லுகின்றான், இயேசுவை பழிக்கின்றான். இன்னொரு கள்வன் சொல்லுகின்றான், உனக்கு கடவுள் மட்டியில உனக்கு அச்சம் இல்லையா, பயம் இல்லையா? நீயும் நானும் குற்றவாளிகள், ஆனால் இயேசு எந்த குற்றம் செய்யாமல் இந்த தண்டனைக்கு உட்பட்டு இருக்கின்றாரே. அடுத்து இயேசுவை பார்த்து, இயேசுவே, நீ அரசராக வருகின்ற பொழுது என்னை நினைவு கூரும். அப்ப இயேசு சொன்ன அழகான ஒரு பதில், இன்றே என் வான்வீட்டில் நீ இருப்பாய். அவன் பாவம் செய்த ஒரு மனிதனாக இருந்தாலும், குற்றவாளியாக இருந்தாலும், தண்டனை பெற்று உயிர் பிரியக்கூடிய நேரம் கூட தனது மனமாற்றத்தை அடைந்து இயேசுவிடம் சொல்லுகிற, ஆண்டவரே என்னை நினைவு கூறும். அப்ப இயேசு சொன்ன அழகான ஒரு பதில், இன்றிரவே நீ என் வீட்டில் வான் வீட்டில் இருப்பாய். அப்ப அந்த மனிதன் யார்? உலகத்தினுடைய பார்வையிலே குற்றவாளி, உலகத்தினுடைய பார்வையிலே மரண தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளி, உலகத்தின் பார்வையிலே மரண தண்டனை பெற்று உயிரிழந்த ஒரு குற்றவாளி. ஆனால் அங்கு நடந்த உரையாடல் இயேசுவுக்கும் அந்த கள்வனுக்கும் இடைதான் தெரியும். இயேசுவின் பார்வையிலே மனமாற்றம் அடைந்த அந்த மனிதன் இயேசு சொன்ன அழகான ஒரு வார்த்தை, இன்றிரவே என் வான்வீட்டில் நீ இருப்பாய், மோட்சத்தில் இருப்ப நீ. அப்ப இயேசுவின் பார்வையிலே அவன் யார்? ஒரு புனிதன்.
குற்றம் செய்த ஒரு மனிதனாக இருந்தாலும், கொலை குற்றவாளியாக இருந்தாலும், அவன் மனமாற்றம் அடைகின்ற பொழுது அவன் ஒரு புனித நிலைக்கு அவன் உயர்த்தப்படுகின்றான். இயேசுவின் பார்வை நல்லவன், நல்ல மனுஷன். சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களை விட. அப்ப இயேசுவின் பார்வையிலே பார்க்கின்ற பொழுது இயேசு மீது யாரெல்லாம் நம்பிக்கை வைத்து அல்லது அவரது அவர் மீது விசுவாசத்தை ஆழப்படுத்தி இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரையும் இயேசு புகழ்ந்திருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது புனித நிலைக்கு என்னால் உயர்த்தப்பட முடியாதா? நான் ஒரு புனிதனாக இந்த என் குடும்பத்திலே, இந்த சமூகத்திலே அல்லது நான் பணி செய்யக்கூடிய இடங்களிலே என்னால் வாழ முடியாதா? முடியும். நான் புனிதனாக மாற வேண்டும் என்றால் அந்த வாய்ப்பை இறைவன் என் கையிலே ஒப்படைத்திருக்கின்றார், என்னுடைய பெற்றோருடைய கையிலே அல்ல. இந்த ஆரோக்கிய சகாய செல்வம் ஒரு நல் வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால், எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் என் பெற்றோர் அல்ல, என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அல்ல, நண்பர்கள் அல்ல, உறவுகள் அல்ல, சொந்தக்காரங்க அல்ல, இறைவன் என்னிடம் ஒப்படைத்திருக்கின்றார். நான் மனது வைத்தால் நல் வாழ்க்கை என்னால் வாழ முடியும். அப்ப பார்க்கின்ற பொழுது நாம் ஒவ்வொருவரும் ஒரு நல் நிலைக்கு, ஒரு புனித நிலைக்கு, உன்னதமான நிலைக்கு நாம் உயர வேண்டும் என்றால் அதற்கான வாய்ப்புகளையும் தகுதிகளையும் இறைவன் என்னிடம் ஒப்படைத்திருக்கின்றார். இதைத்தான் சீராக் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்து பதினாறிலே மிக அழகாக அவர் சொல்லுகின்றார். அவரே தொடக்கத்தில் மனிதரை உண்டாக்கினார், தங்கள் விருப்புரிமையின்படி செயல்பட அவளை விட்டுவிட்டார். நான் நல்வாழ்க்கை வாழ வேண்டுமா அல்லது கெட்ட வாழ்க்கை வாழ்க்க வேண்டுமா, அதை என்னிடம் ஒப்படைத்திருக்கின்றார். நான் புனிதனாக வேண்டுமா, புனித நிலைக்கு எதிர்மறையான வாழ்வை நான் வாழ வேண்டுமா, என்னை பொறுத்து. அப்ப இறைவன் என்ன செய்கின்றார்? அந்த சுதந்திரத்தை என்னிடம் ஒப்படைத்திருக்கிறார். என் பெற்றோரிடம் அல்ல, எனது சகோதரன் சகோதரிடம் அல்ல, அல்லது எனக்கு பயிற்றுவிக்கிற ஆசிரியர் பெருமக்கள் ஒப்படைக்கவில்லை, என்னிடம் ஒப்படைத்திருக்கின்றார். எனது விருப்பத்தின்படி நீ செயல்படு என்று கூறிவிட்டார். அடுத்ததாக, நீ விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி, பற்றுறுதியுடன் நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது. உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார். உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. எதை அவர்கள் விரும்புகின்றார்களோ அதுவே அவளுக்கு கொடுக்கப்படும். என் இறைவன் யார்? எனது சுதந்திரத்தை மதிக்கக்கூடிய ஒரு இறைவனாக இருக்கின்றார். என்னை கட்டாயப்படுத்தல, நீ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைக்கு திருப்பலிக்கு வர வேண்டும், சட்ட ஒழுங்குமுறைகள் இருக்கிறது, ஓய்வு நாளை கடைபிடி.
அந்த ஓய்வு நாளை நான் கடைபிடிப்பதும் கடைபிடிக்காததும் எனது விருப்பம். கடைபிடித்தால் எனக்கு என்ன கிடைக்கும் இறைவன் சொல்லி இருக்கிறார். கடைபிடிக்கவில்லை என்றால் என்ன கிடைக்கும் இறைவன் சொல்லி இருக்கின்றார். அப்ப சீராக் ஆசிரியர் சொல்லுகின்றார், உனக்கு முன்பாக வாழ்வும் சாவும் நீரும் நெருப்பும் வைக்கப்பட்டுள்ளன. ஒருவேளை எனக்கு வாழ்வு வேண்டும், நிலை வாழ்வு மோட்சம் எனக்கு உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டால், இந்த உலகத்திலே இறைவனுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையை நான் வாழுகின்ற பொழுது இறுதியிலே இறைவன் அதை எனக்கு பரிசாக கொடுப்பார். அப்ப என் வாழ்க்கை முழுவதும் நல் வாழ்க்கையாக அமைந்திருக்கிறது என்றால் நான் யார்? இறைவன் பார்வையிலே ஒரு புனிதன் அல்லது ஒரு புனிதை. ஏனென்றால் நான் வாழ்வை தெரிவு செய்திருக்கின்றேன். அந்த வாழ்வுக்கு ஏற்ப என் வாழ்க்கை அமைந்திருக்கிறது, நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை எனக்கு வாழ்வு தேவையில்லை, எனக்கு விண்ணக வாழ்வு தேவையில்லை, அது இருக்குதா இல்லையா யாருக்கும் தெரியாது, இருக்கிற வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். நான் நெருப்பை தெரிவு செய்தால் எனக்கு கிடைப்பது என்ன? அந்த மோட்சத்திற்கு ஆப்போசிட் நரகம். அப்ப நான் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் எனது வாழ்க்கையை தெரிந்து கொள்ள இறைவன் எனக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். அப்ப பார்க்கின்ற பொழுது இன்றைய நாளிலே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து புனிதர்கள், பெயரிடப்பட்ட புனிதர்கள் கொஞ்சம் பேர் தான். ஆனால் பெயரிடப்படாத கோடிக்கணக்கான புனிதர்கள் இருக்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். இறைவனுடைய சன்னிதானத்துக்கு முன்பாக அவர்கள் இறைவனை போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்ப பார்க்கின்ற பொழுது அவர்கள் அனைவரும் இந்த நிலையற்ற உலகத்திலே வாழ்ந்த பொழுது வாழ்க்கை எப்படி இருந்தது? சாதாரண எளிமையான வாழ்க்கை. அடுத்ததாக இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை அவர்கள் இறைவனுக்கு இறைவன் தங்களுக்கு கொடுத்த அந்த சுதந்திரத்தை நல்விதமாக பயன்படுத்தினார்கள். அந்த சுதந்திரத்தை கெட்ட வழிக்காக பயன்படுத்தவில்லை, அல்லது தங்களுடைய சிற்றின்ப மகிழ்ச்சிக்காக பயன்படுத்தவில்லை, அல்லது தங்களது சுயநலத்துக்காக அவர்கள் அவர்கள் அதை பயன்படுத்தவில்லை. மாறாக இறைவனுக்காக பயன்படுத்தினார்கள். இந்த நிலையற்ற உலகத்திலிருந்து நான் நிலையான விண்ணக வீட்டை அடைந்து தந்தை, மகன், தூய் ஆவி இந்த மூவரோடும் அவரோடு சுற்றி இருக்கக்கூடிய வானதூதர்கள் புனிதர்கள் அனைவரோடும் நானும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தங்களுடைய சுதந்திரத்தை கட்டுப்படுத்தி கோர்வையாக்கி நேரிய வழியிலே அவர்கள் நடந்து இன்று நம் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு புனிதர்களாக இருக்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே சொன்ன எட்டு பண்புகள் எளிமையான தாழ்ச்சியான உள்ளம், நேர்மையான உள்ளம், இரக்கம் கொணகொண்ட உள்ளம், அல்லது நீதிக்காக நேர்மைக்காக பாடுபடக்கூடிய உள்ளம், இவற்றையெல்லாம் நாம் பெற்றிருக்கின்ற பொழுது இந்த இதயம், இந்த உள்ளம், நமது எண்ணங்கள் எப்படி இருக்கும் என்றால் பரிசுத்தமாக இருக்கும். ஏனென்றால் இரக்கம், பரிவு, எளிமை, தன் அந்த தாழ்ச்சி உள்ள அந்த இதயத்திலே செருக்கு இருக்காது, ஆணவம் இருக்காது, கர்வம் இருக்காது, என்னை போல் யாரும் இல்லை என்ற அந்த திமிர் இருக்காது. மாறாக எளிமையான ஒரு உள்ளம் இருக்கின்ற பொழுது, அது பரிசுத்தமான தூய்மையான உள்ளமாக இருக்கின்ற பொழுது, நான் ஒரு புனிதனாக இறைவனுக்கு முன்பாக இருக்கின்றேன். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் உன்னதமான ஒரு புனித நிலையை அடைய வேண்டும் என்றால் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் இறைமகன் இயேசு அந்த வலது பக்கத்தில் உள்ள நல்லவளை பார்த்து சொன்ன வார்த்தை, என் தந்தையின் ஆசி பெற்றவர்களே, உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியை உரிமை பேராக பெற்றுக்கொள்ளுங்கள். அப்ப உலகம் தோன்றியது முதல் இருக்கக்கூடிய அனைத்து மனிதனுக்கும் இறைவன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலை அந்த புனித நிலை. இந்த புனிதர்கள் அனைவரும் எங்க இருப்பார்கள்? இறைவன் இருக்கக்கூடிய இடத்தில் தான் இருப்பார்கள். அப்ப பார்க்கின்ற பொழுது இவர்கள் அனைவரும் எப்படி பேறு பெற்றவர்கள்? பெரிய காரியங்கள் எல்லாம் செய்யவில்லை, எல்லாம் சின்ன சின்ன காரியங்கள். பசியாயிருந்தேன் உணவு கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் தண்ணீர் கொடுத்தீர்கள், ஆடையின்றி இருந்தேன் ஆடை கொடுத்தீர்கள், அந்நியனாக இருந்தேன் என்னை வரவேற்றீர்கள், நோயுற்று இருந்தேன் என்னை கவனித்துக் கொண்டீர்கள், சிறையில் இருந்தேன் சந்தித்தீர்கள். நம்மை அறியாமலே செய்யக்கூடிய இந்த சிறு சிறு உதவிகள் தான் இந்த நல்லவர்களையும் வலது பக்கத்தில் உள்ள அனைவரையும் மோட்சத்தில் நிற்க தகுதிமிக்க மனிதனாக மாற்றியது. ஒரு மனிதன் மோட்சத்தில் விண்ணகத்தில் இருக்கிறார் என்றால் அவன் யார்? அவன் புனிதன். அப்ப பார்க்கின்ற பொழுது இறைமகன் இயேசு நமக்கு கொடுக்கக்கூடிய தகுதி என்னவென்றால், இந்த உலகம் கொடுக்கக்கூடிய தகுதிகள் போல் அல்ல. இந்த உலகம் கொடுக்கக்கூடிய தகுதிகள் சில நேரங்களிலே மனிதனாகிய நம்மால் நிறைவேற்ற முடியாது. சில நேரங்கள் தகுதி இல்லாத காரணத்தினால் நம்மை அந்த பணியிலிருந்து துரத்தி விடுகின்றார்கள். ஆனால் இறைமகன் இயேசு கொடுக்கக்கூடிய இந்த புனிதன் என்ற புனித என்ற ஒரு நிலைக்கு நான் வர வேண்டும் என்றால் அவர் வைக்கக்கூடிய தகுதியில சின்ன சின்ன தகுதிகள், நம்மால் நிறைவு செய்யக்கூடிய தகுதிகள், நம்மால் நிறைவுக்கு உட்படுத்தக்கூடிய தகுதிகள். இறுதியாக நாம் ஒரு புனிதர் புனித நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்றால், சின்ன சிறியன் சகோதரன் சகோதருக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். இந்த உலகத்திலே நாம் உயிரோடு இருக்கின்ற வரை நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்கள் அது யாருக்கு செய்கின்றோம்? அந்த மனிதனுக்கு நாம் செய்வதில்லை, மாறாக மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு நாம் செய்கின்றோம். எனவே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இறந்த ஆன்மாக்களை சிறப்பான விதத்திலே நினைவு கூறக்கூடிய இந்த மாதத்தினுடைய முதல் நாளிலே, அனைத்தும் புனிதரை ஒருங்கே நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே, அந்த புனிதரை போல நானும் ஒரு நாள் ஒரு புனிதராக நான் வாழ வேண்டும். மக்கள் கண்களுக்கு தெரியாவிட்டாலும், என்னை புனிதர் என்று அழைக்கவிட்டாலும் இறைவன் என்னை அறிந்து கொள்வார். எனவே இறைவன் என்னை அறிந்து கொள்ளக்கூடிய அவருக்கு ஏற்ற விதத்திலே நானும் வாழ்ந்து இறைவனுக்கு முன்பாக ஒரு நாள் ஒரு புனிதராக புனிதரையாக நிற்க தேவையான அருள் கொடைகளை இந்த திருப்பலியிலே கேட்போம். ஆமீன்.